ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ரெசிபி தான். கடலை மாவு இருந்தாலே போதும், நம்ம வீட்டில் இருக்கிறது தான் எப்போதும். அப்படி இல்லைன்னா கூட நம்ம கடையில் வாங்கிக்கலாம். சூப்பராக செஞ்சிடலாம் இந்த ரெசிபி. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பக்கோடா தான் செய்ய போகிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அது எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைங்கிறதும் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ என்ன தேவைங்கிறது பார்த்தீங்கன்னா, சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதே ஸ்பூனால் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், மல்லித்தழையும் கொஞ்சமாக பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு இஞ்சி துண்டு, ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், பத்து பூண்டு பல் தோல் நீக்காமல் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்து வச்சிங்க. இது எல்லாமே நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே இடித்து தான் எடுத்துருக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு நல்லாவே இடித்து எடுத்துங்க, ரொம்ப நைஸாக இடிச்சிடாதீங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லாவே இடித்து எடுத்தாச்சு. இதையும் இப்போ எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். இந்தமாரி இடித்து சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கால் கப்பு அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமாலும் சேர்த்துங்க. இப்போ அதே கப்பால் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு, அதாவது நூறு எம்எல் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து இப்போ நம்ம கையாலேயே நல்லா கலந்து கொடுக்கலாம். நம்ம கையாலே கலந்து கொடுக்கும்போது நம்ம அந்த காரம் எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இது எல்லாமே சேர்த்து கையாலே கலந்து கொடுக்குறேன். சால்ட்டு சேர்த்துக்கலாம், தேவைக்கு ஏற்ப சேர்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடலை மாவு தான் சேர்க்குறேன். கடலை மாவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு வந்து அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மெஷரிங் கப்பால் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நம்ம கையால் ஃபஸ்ட்டு ஒன்றா நல்லா கலந்து கொடுக்கலாம். அதாவது நம்ம தண்ணியெலாம் எதுவும் ஊற்றக்கூடாது. ஆல்ரெடி தண்ணி ஊற்றிட்டோம், எண்ணெய் ஊற்றிருக்கோம், அந்த வெங்காயத்தோட ஈரப்பதம் எல்லாமே இருக்கும். அதனால் நான் நூறு எம்எல் அளவு மட்டும்தான் அரை கிலோ மாவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது எல்லாமே உள்ளங்கையை வச்சு நல்லா டைட்டாக பிசையாமல் நம்ம அந்த அஞ்சு விரலை வச்சே நல்லா அப்படியே கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, வெறும் கடலை மாவு மட்டும்தான். வெறும் கடலை மாவால் செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே நல்லா கையாலே அந்த விரலை வச்சே நல்லாவே கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு கையால் டைட்டாக பிசையும் போது பார்த்திங்கன்னா மாவு ரொம்ப இறுகி போய்டும், ஹார்டாக இருக்கும் பக்கோடா. பாருங்கள், கையில் உள்ளங்கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த விரலாலே நம்ம கலந்து நல்லாவே எடுத்துக்கலாம். எனக்கு ஊற்றின தண்ணியும் பார்த்திங்கன்னா கரெக்டாக போதுமான அளவாக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெயும் நல்லா சூடேறிடுச்சு. சூடேறிச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு துளி அளவு போட்டும் பார்த்துட்டேன். இப்போ கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இல்லை தண்ணியை தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். ஆனால் எண்ணெயில் போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக போடுங்க. ஏன்னா அது போட்டதுமே பொங்கி வரும் கடலை மாவுங்கிறதுனால. இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிக பொருள் எதுவுமே தேவை கிடையாது. கடலை மாவு இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுத்துர்லாம். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
எண்ணெய் நல்லா சூடேறினதும் அடுப்பை மீடியமாக வச்சிங்க. அப்போ தான் நம்ம போட்டதும் உடனே கரிஞ்சிராமல் கரெக்டாக வெந்து வரும். அதேமாரி போட்ட கையோட உடனே பரட்டி விடாமல் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பரட்டி விடுங்க. அப்போ தான் அடிப்பகுதி நல்லா வெந்து நல்லா வரும். பரட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா ஒன்று சேர்ந்து வெந்து வரும். ஏன்னா இது கடலை மாவுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் பரட்டி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்து நம்ம வச்சதுமே அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இன்னும் நல்லா வெந்து வரும், சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே அதேமாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு கொத்து அளவுக்கு நான் கருவேப்பிலையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக கருவேப்பிலையும் கொஞ்சம் பொரித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கடலை மாவுமே போட்டு எடுத்துட்டோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது பாருங்கள். நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்திங்கன்னா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.